திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் திருவரங்கன்.
சீர்கொண்ட வெண்டிரைப் பால் ஆழியுள் நின்று சீதரன் பணிவிடையினால் திருமல்லி நாட்டினுள் பூந்துழாய்க் காட்டினுள் சீவில்லி புத்தூர் என பேர்கொண்ட பேரின்ப வீட்டில் மறையவர் பிரான் பெற்ற தெள்ளமுது என வரும் பெணரசி யைக் காக்க மூதண்டம் முண்டக பிரமதர் பாந்தத்து முன் நீர்கொண்ட வாறு உணர்ந்து ஆலிளந் தளிரின்மேல் நிலைபெறு பசுங்குழவியாய் நெடுநாள் அகத்து இட்ட பல் உயிரை வினைவழி நிறுத்தப் பெயர்த்தும் வன சத்து தார் கொண்ட திருந்தி மடுவில் அயனைத் தந்த தாதை வால் வளை முத்தம் நீர்த் தரங்கம் முண்டு எறிதென் அரங்கத்து அரவணைச் சக்ராயுதக் கடவுளே.
பொருளுரை: பழமையான மண்டல கோலத்தைத் தாழரை மலரில் வந்த ஊழி முடிவில் கடல் நீர் மூழ்கச் செய்தது. அதை உணர்ந்தான் திருவரங்கன். அதில் மூழ்கிய உயிர்கள் மேல் வைத்த கருணையால், ஓர் ஆலமரத்தின் தளிரின் மேல் நிலை பெற்ற பச்சிளங் குழந்தை வடிவாகி, அவற்றை நெடுங்காலம் தன் வயிற்றுள் நுண்ணிய வடிவாக்கி இட்டுக் காத்தான். மீண்டும் அவ் உயிர்களைத் தத்தம் வினையுருளையே வழியில் நிறுத்துவதற்கு நினைத்தான். நினைத்ததை நிறைவேற்றுவதற்காக, தாமரை மலர் பூத்த அழகிய திரு உந்தியாகிய பொய்கையில் நான்முகனைப் படைத்தான். அதனால் அவன் பிரமனுக்குத் தந்தை ஆனான். வெள்ளிய சங்குகளையும் முத்துகளையும் நீர் அலைகளால் முகந்து கரையில் வீசும் காவேரி ஆற்று நடுவில் அமைந்த அழகிய திருவரங்கம் பெரிய கோவிலின் அராவணையில் திருக்கண் வளர்க்கின்ற ஆழிப்படை தரித்த கடவுள் திருவரங்கன். சீர்மை கொண்ட வெள்ளிய அலைகளையுடையது திருப்பாற்கடல். அதனுள் துயில் கொள்பவன் திருமால். அவன் பணித்த கட்டளைப்படி தோன்றியவர் ஆண்டாள். திருவில்லி நாட்டினுள் அமைந்த அழகிய துழாய் வனத்தில் உள்ளது ஸ்ரீவில்லிபுத்தூர். அது வடபத்திரசாயி எம்பிரான் குடிகொண்ட திருத்தலம். அடியவர்க்குப் பேரின்ப வீடு. அத்தகைய புகழ் பெற்ற ஊரில், மறைமுதல்வன் எனப் பெயர் பெற்ற பெரியாழ்வார் துளசியின் அடியில் பெற்ற தெள்ளமுது போலத் தோன்றியவள் ஆண்டாள். அந்த பெண் அரசியை திருவரங்கன் காத்து அருள்வாராக.